உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நிந்தையை இனிமேல் சுமப்பதும் இல்லை, சுமப்பதும் இல்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல நடு பகுதியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை, ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிந்தை, அவமானம், அவச்சொல், பழிச்சொல் இன்னைக்கு அநேகர் நம்ம சுமந்துகிட்டு இருக்கிறோம். ஜனங்களின் நிந்தை, மற்றவர்களின் நிந்தை நாம சுமந்துகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் சொல்லலாம், எடப்பட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். மற்றவர்கள், அதாவது ஜனங்களின் நிந்தையை நம்ம சுமந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தை உங்களுக்கு எடுக்க எடுத்துக்கொள்ள போறீங்க? மற்றவர்களுக்கு நிமித்தமாக மற்றவருடைய உபத்திரவம், பாடுகள், மற்றவருடைய அவச்சொல்கள், மற்றவருடைய வீண் பழிகளை இன்னைக்கு சுமந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஜனங்களின் நிந்தைய இனி நீ சுமப்பதில்லை. இவ்வளவு நாளும் சுமந்துட்டீங்க, இவ்வளவு நாளும் சுமந்தாச்சு, இன்னைக்கு கர்த்தர் இனிமேல் நீ சுமப்பதில்லை. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னைக்கு அநேகர் மற்றவர்களுடைய நிந்தையை சுமந்து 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 நெருக்கடி நிலையில, நிர்கதியான சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். நிறைய பேர் தொலைபேசியில ஜெபிக்க சொல்லும் பொழுது அவங்க சொல்ற காரியங்கள், இப்படி நிறைய காரியத்தை நான் கேட்டிருக்கிறேன். மற்றவர்களின் நிந்தைய சுமந்து வாழ்வில நலிந்து தொய்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் ஏராளம். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே, எசேக்கியேல் முப்பத்தாறு பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறதே, இனி நீ ஜனங்களின் நிந்தையை இனி நீ சுமப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்களப்பா. இனி இந்த நிந்தையை நான் சுமக்க கூடாது, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், இதிலிருந்து என்னை நீர் விடுவிக்க வேணும், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரிடத்துல கேளுங்க. இந்த வேத வசனத்தின்படியே இனி நீங்கள் ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். என்ன நிந்தையை நீங்க சுமந்து இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்டவர் அதை மாற்றப் போகிறார். இனி நீ சுமப்பதில்லை என்று சொல்லி இருக்கிற ஆண்டவர், அந்த நிந்தை இனிமே உங்க மேல இருக்காது. அவர் வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு, அவர் நிந்தையை பூமியில இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார் என்று சொல்லி ஏசாயாவில் நம்ம வாசிக்கிறோம். முற்றிலும் நீக்கி விடுவார். இனி நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை பிடித்து கொண்டு ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே இந்த வேத வசனத்தின்படி உங்கள் மேல் இருக்கிற நிந்தையை மாற்றி போட்டு, ஜனங்களின் நிந்தையை நீங்க இனி சுமக்காதபடி மாற்றி போட்டு கர்த்தர் உங்களை ஜெயமான பாதையில நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட இனி நீ ஜனங்களின் நிந்தையை சுமப்பதில்லை என்ற வார்த்தையின்படி நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், இடுக்கண்கள், பிரச்சனைகள், பாடுகள் இவைகளையே சுமந்து சுமந்து வாழ்விலே சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் அப்பா. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு யார் யார் கேட்கிறார்களோ அந்த வேத வசனத்தின்படி பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. ஆண்டவரே, இனி பிள்ளைகள் நிந்தையை சுமக்காதபடி, ஜனங்களின் நிந்தையை சுமக்காதபடி பிள்ளைகளை இதிலிருந்து விடுவித்து வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. நன்மையும் கிருபையும் தொடரச் செய்யுங்க. நிந்தை சுமந்ததெல்லாம் போதும் ஆண்டவரே. இந்த காரியத்தில் ஒரு பெரிய மாற்றம் இன்றைக்கு உண்டாக போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நல்ல ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஜனங்களின் நிந்தையை இனி நீங்க சுமப்பதில்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நிந்தையை உங்களை விட்டு மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.